ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும், எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறையிலை. கண்ணில் நல்ல கதிரும் கழுமல வளநகர், பெண்ணில் நல்லாளுடும் பெருந்தகை இருந்ததே. ஆதித்யாயஜ சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. நவகிரகேபியோ நமஹ. மகாகணபதஜே நமஹ. வாக்தேவியை நமஹ. சாயிநாதாய நமஹ. அன்பார்ந்த எங்களுடைய NextGen தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேதசிவ ஆகம குருகுலம் சங்கரமடம் காஞ்சிபுரம். அலைபேசி ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம் nine eight six five zero nine eight three seven zero. அடியேனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் காண இருக்கக்கூடிய இந்த பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமது NextGen தொலைக்காட்சியின் வாயிலாக நிறைய நிகழ்ச்சிகள் பண்ணிட்டு வரோம். உங்களுக்கெல்லாம் தெரியும். சனிப்பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, வார ராசி பலன், மாத ராசி பலன் அப்படிங்கிறதுனா, அதாவது நமது நேயர்களுக்கு என்னென்ன முக்கியமான ஆன்மீக தகவல் தகவல்களை நம்மளால் முடிந்த அளவு கொண்டு போய் சேர்க்க முடியுமோ அதை வந்து செஞ்சு கொண்டிருக்கோம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஒவ்வொரு மாதமும் மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறத நாங்கள் வெளியிடுறோம். ஏன் இதை வெளியிடுறோம்னா, நவக்கிரகங்களில் முக்கியமான ஒரு ஐந்து கிரகங்கள் மாதந்தோறும் பயிற்சியாகக்கூடிய அமைப்பில் இருக்குது. மற்ற நாலு கிரகங்கள் எடுத்துனோம்னால் வருடக்கணக்கில் ஆகும். ஒவ்வொரு தடவையும் நான் சொல்கிறேன். சனி பகவான் ரெண்டரை வருஷத்துக்கு ஒருக்கா பயிற்சியாகிறார். ராகு கேது ஒன்றரை வருஷத்துக்கு ஒருக்கா பயிற்சியாகிறார். குரு பகவான் ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா பயிற்சியாகிறார். மீதி இருக்கக்கூடிய சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த ஐந்து கிரகங்களும் மாதத்தை, அதனால தான் மாத ராசி பலன் பார்க்குறோம். இங்கிலீஷும் பார்க்குறோம், தமிழும் பார்க்குறோம். இந்த பாஞ்சு நாளைக்கு ஒருக்கா தான் பயிற்சி ஆகுதா? ஏன்னா இந்த நாலு கிரகங்கள் பயிற்சியோடு இந்த முக்கியமான கிரகங்களுடைய பயிற்சியும் அவசியமாகிறது நமக்கு. இந்த பயிற்சிகள் மூலமாக இந்த மாதத்தில் ஏதாவது பயிற்சி ஆகியிருக்கா, இந்த கிரகத்தின் மூலமாக நமக்கு ஏதாவது நன்மை நடக்காதான்னு ஏங்கின்னு இருக்கிறவங்க நிறைய பேர். கஷ்டங்களையே இப்போது நல்லதை நினைக்கிறவன் நல்லது நடக்குது அப்படிங்கிறவனுக்கு கஷ்டத்தை பற்றி தெரியாது, எதிர்பார்க்கவும் வேண்டியதில்லை. பட் கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய நபர்கள் எப்போவாவது நமக்கு விடிக விடிவு காலம் பிறக்குமா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருப்பாங்களா இல்லையா? இப்போ அவங்களுக்கு இந்த மாதிரி நிகழ்ச்சிகள், இந்த மாதிரி பலாபலன்கள் மிகவும் உதவியாக இருக்கும். ஒவ்வொரு மாத ராசி பலன்களும் ஏதாவது கிரகங்கள் மாறி இருந்தால் கண்டிப்பாக மாற்றங்கள், கடனிலிருந்து விடுபடலாம், நோயிலிருந்து விடுபடலாம், தொல்லைகள் உபாதைகளிலிருந்து விடுபடலாம், கல்வி மேம்படலாம். இந்த மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனைங்கிறது சால்வ் ஆகிறதுக்கு இந்த பலாபலன்கள் உதவியாக இருக்கும். அதனால தான் இந்த மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறது அவசியமாகிறது. அந்த வகையில் நம்ம பார்க்கும் பொழுது நமது மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புரட்டாசி மாதம், தமிழ் மாதம் புரட்டாசி மாதத்தில் இந்த மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய ராசிகளுக்கெல்லாம் என்ன நன்மை தீமைகள் நடை நடைபெறப் போகுது, யார் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும், யாருக்கு என்ன பலாபலன்கள், யாருக்கு மிகவும் அருமையாக இருக்குது, என்னென்ன கிரகங்கள் எங்கெங்கே இருக்குது, இதை வச்சு தான் நம்ம பலாபலன்களை சொல்கிறோம். இப்போ இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது மிகவும் ஒரு நன்மையான மாதம்தான். சம்ஸ்கிருதத்தில் கன்னியா மாதம்னு சொல்லுவாங்க. அதான் பார்த்தீங்கன்னா நவராத்திரி வரும், சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, விஜயதசமி, பூஜா ஹாலிடேஸ் எல்லாம் வரக்கூடியதெல்லாம் மாலையபக்ஷம், மகாலயபக்ஷம். இதில் அமாவாசை, முன்னோர்களை நினச்சி திதி கொடுக்க வேண்டிய அமாவாசைங்கிறதெல்லாம் இதில் வரும். புரட்டாசி மாதம் மிகவும் சிறப்பு வாய்ந்த மாதம். அப்பேற்பட்ட இந்த மாதத்தில் நான் சொல்கிற மாதிரி பன்னெண்டு ராசிகளுக்கும் என்னென்ன கிரகங்கள்லாம் மாறி இருக்குது, பயிற்சியாக இருக்குது, அது என்ன நன்மைகள் நமக்கு தரப்போகின்றது, யார் எச்சரிக்கையாக கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்கிறோம். அதனால் நமது நேயர்கள் ஒவ்வொரு மாத பலாபலன்களையும் ஆங்கிலமாகட்டும் தமிழாகட்டும் மாத பலாபலன்களை மிஸ் பண்ணாமல் பார்த்துன்னு வந்தீங்கன்னாவே அதில் என்ன நாங்கள் சொல்கிறோமோ அதை நீங்கள் வழிமுறைப்படுத்தி கடைபிடித்தீர்களானாலே உங்களுக்கு தாராளமாக எல்லா மாதமுமே உங்களுக்கு நன்மை தரக்கூடிய மாதமாக அமைஞ்சிடும். அப்படி பார்க்கும் பொழுது இப்பொழுது நாம் இந்த புரட்டாசி மாதத்தில் என்னென்ன பலாபலன்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். அன்பார்ந்த எங்களுடைய புனர்பூசம், பூசம், ஆயில்யம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த கடகராசி நேயர்களுக்கு மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் மங்களகரமான விஸ்வாவச வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புரட்டாசி மாதம், புரட்டாசி மாதத்தில் கடகராசிக்கு என்ன நன்மை தீமைகள் நடைபெறப் போகுது அப்படிங்கிறது தான் பாருங்க. ஏற்கனவே பலவிதமான துன்பங்கள்ல இருக்கீங்க. சனியும் அஷ்டம சனியாக தான் இருக்குது. ஒன்பதுக்கு போன எட்டுக்கு வந்துட்டார். குரு பன்னெண்டில் விரயஸ்தானத்துக்கு அவர் அதிசாரத்தில் ஜென்ம குருவாக வராரு. வேறு அதிசாரத்தில் சனி வக்கரமாக எட்டுக்கு வராரு. மிக மிக ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் எடுத்துனா கடகராசிக்கு தான் இருக்கும் பன்னெண்டு ராசியில். ஏன்னா வக்கரம் அதிசாரம் இது ரெண்டுமே ஆபத்து. வக்கரமாக இருக்கிற சனி ஒம்போதுக்கு போனார், எட்டுக்கு வந்துட்டார் அஷ்டம சனியாக. குரு பார்த்தீங்கன்னா பன்னெண்டில் விரயமாக தான் இருந்தார். அதிலிருந்து ஜென்ம குருவாக வரார். இப்போ என்னாகும், தொட்டது பூரா கெட்ட கெட்டது அப்படிங்கிற சூழ்நிலையில் தான் இருக்குது. ஏற்கனவே கஷ்டத்தில் தான் இருக்கீங்க பாவம். அதில் இன்னொரு மூணு மாதத்துக்கு மாதத்துக்கு ஜாக்கிரதையாக கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள் கடகராசிக்கு உண்டாகும். அப்போது இரண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல சுக்கிரன் கேது மிகச்சிறப்பு. ரெண்டில் சுக்கிரன் இருக்கிறது அப்படிங்கிறது குடும்ப ஒற்றுமை ஏற்படும், கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யங்கள் ஏற்படும், கருத்து வேறுபாடுகள் விலகும், பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர்வார்கள், மகிழ்ச்சிகரமான வாழ்க்கைகள் உண்டாகும், குடும்ப வருவாய் அதிகரிக்கும். வெளியூர் பிரயாணங்கள் அடிக்கடி மேற்கொள்ளலாம் ரெண்டில் சுக்கிரன் இருந்தால். பேச்சால் பல காரியங்களை சாதிக்கலாம். மகாலட்சுமி கடாட்சம் ஏற்படும், பொருளாதார உயர்வு ஏற்படும், வாக்கால் வன்மை உண்டாகும், தனம் உண்டாகும், பொருள் உண்டாகும். கூட கேது இருக்கிறதுனால சிறு சிறு பிரச்சனைகள், அடிக்கடி சண்டை சச்சரவும் வரும், வாக்குவாதங்கள், குடும்ப இந்த கடகராசி நேயர்கள் அப்படின்னு எடுத்துட்டா காலையில் எந்திரிச்சா கணவனோ மனைவி யாரோ ஒருத்தர் வெளியில் வேலைக்கு போயிடணும், கூட சேர்ந்துருந்தால் பிரச்சனை தான். அந்த மாதிரி அந்த ஒரு மாதத்தை ஓட்டிகிட்டிங்கன்னா பிரச்சனைகள் வராது. ஏன்னா கேது ராகு கேது தோஷம் அப்படிங்கிறது இருக்குது. ஏழில் ராகு இருக்குது, ரெண்டில் கேது இருக்கிறதுனால கலத்திர தோஷம். அதனால் அந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரக்கு வாய்ப்புண்டு. கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். சில பேர் குடும்ப பிரிவு, கருத்து வேறுபாடுகள், கோர்ட் கேஸ், வம்பு வழக்கு, நீதிமன்ற பிரச்சனைகள் இதெல்லாம் சொந்த ஜாதகத்தில் சரியில்லை என்றால், அதுதான் சொந்த ஜாதகம் பார்க்க சொல்கிறது நான். அதுலேயும் பிரச்சனை இருந்தால் இந்த மாதிரி அமைப்புகள் வரும். அது வேறு வழி இல்லை, அது பார்த்தா தான் தெரியும். நீதிமன்ற பிரச்சனைகள் வரைக்கும் போகும், கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். வருவாய் அதிகரிக்கும், பொருளாதார உயர்வு ஏற்படும். அதே சமயம் சட்டம், நீதிமன்றம், காவல்துறை, சினிமா, பத்திரிகை, பிரஸ், மீடியா, விளையாட்டு, ஆன்மீகத்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், அறநிலையத்துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு வருவாய் அதிகரிக்கும். வங்கி, நிதி நிறுவனங்கள், ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட், கொடுக்கல் வாங்கல், ஆடை ஆபரண தொழில், உலோகத் தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கு உயர்வு ஏற்படக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு வச்சுக்கலாம். மூன்றாம் இடத்துல சூரியன் மிகச்சிறப்பு. சகோதரன் சகோதரி இருந்தால் உடல்நலம் பாதிக்கும், உடன் பிறந்தவர்களுக்கு பாதிப்பு, மருத்துவ செலவு, விபத்து இந்த மாதிரிலாம் ஏற்படக்கூடிய அமைப்பு. தகப்பனார் இருந்தால் அவருக்கு ஆகாது. தலை சம்பந்தமான நோய்கள், தலையில் அடிபடுறது, இதெல்லாம் உடன் பிறந்தவர்களுக்கு நடக்கும், ஜாக்கிரதையாக இருக்கணும். அரசாங்க பகை ஏற்படும். அரசாங்கத்தில் ஏதாவது காரியமாகணும்னா அதெல்லாம் தாமதமாக தான் நடக்கும், எச்சரிக்கையாக இருக்கும். நான்காம் இடத்துல செவ்வாய் புதன், தாயார் வழி சொத்துக்கள் இருந்தால் கிடைக்கும். அம்மா வகையில் ஏதாவது சொத்து பத்துக்கள் இருந்ததுன்னா அதெல்லாம் சீக்கிரமே கிடைக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். அது போக நாமளே சொந்தமாக நிலப்புலன்கள் வாங்கலாம், விவசாய நிலங்கள் வாங்கலாம், ஆடை ஆபரணங்கள் வாங்கலாம். விவசாயம் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறப்பு. ரியல் எஸ்டேட், புரோக்கேஜ், உணவு சம்பந்தமான தொழில், ஹோட்டல்ஸ், ரிசார்ட்ஸ், லாட்ஜ், தங்கும் விடுதிகள், இந்த மாதிரி டீ பே டீ ஷாப், பேக்கரி, உணவு தின்பண்டங்கள் வியாபாரம் பண்ணக்கூடியவர்கள். உணவு ரீதியாக சின்ன ஒரு மிளகாப்பொடி அரைச்சி விற்றா கூட அது நல்ல சேல்ஸ் தான். அந்த மாதிரி சின்ன மாவெல்லாம் விற்கிறாங்க. அந்த மாதிரி எது உணவு சம்மந்தமாக என்ன தொழில் பண்ணாலும் சிறப்பாக இருக்கும். யாருக்கு? கடகராசிக்கு மேலே மேலே ஆர்டர் வந்துகிட்டே இருக்கும். நான்காம் இடத்துல செவ்வாய் புதன், புதனோடு செவ்வாய் சேர்ந்து அதெல்லாம் நடக்கும். அதே மாதிரி மருத்துவமனை, மருத்துவத்துறை, காவல்துறை, இராணுவம், ரிசர்ச் பண்ணுறவங்க, ஆராய்ச்சியாளர்கள், நெடுஞ்சாலை பணியாளர்கள், கட்டுமான பணியாளர்கள், தொல்லியல் துறை, போர்வெல் வச்சு நடத்துகிறவங்க, அகல் அகழ்வாராய்ச்சி, இவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பு. ஆடிட்டிங், அக்கௌண்டன்ட், எழுத்து, teaching professional, I T, engineering, computer trading, marketing, agencies, வியாபாரிகள், இவங்களுக்கும் பெரும் செல்வம் ஏற்படக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டாகும். ஐந்து ஆறு ஏழில் ஒன்றுமல்ல எட்டாம் இடத்துல சனி ராகு. எட்டு களத்திர தோஷம் ஏற்படுது. சனி ராகு எட்டில் சேரக்கூடாது. கடகராசிக்காரர்கள் பெண்ணாக இருந்தால் கணவனுக்கு உடல்நலம் பாதிக்கும். எட்டில் சனி ராகு சேர்ந்தால் உடல்நலம் பாதிப்பு, விபத்து, கால் கால் வலி, நரம்பு சம்பந்தமான கோளாறுகள், இந்த மாதிரி அமைப்புகளை கொடுக்கும். சனி தான் இதுக்கெல்லாம் அதிபதி. அப்போது கடகராசிக்காரங்க எட்டாம் இடம் பெண்ணாக இருந்தால் கணவனை பாதிக்கும், ஆணாக இருந்தால் பெ பெண்ணை பாதிக்கும். சனி ராகு எட்டில் வரும்பொழுது கலத்திர தோஷத்தினால கண்டிப்பாக தலை, கைகால் இங்கெல்லாம் நரம்பு கோளாறுகள் ஏற்படும், விபத்து நடக்கக்கூடிய அமைப்பும் ஏற்படும். ஜாக்கிரதையாக இருக்கணும். அதுக்கும் சொந்த ஜாதகம் பார்த்தா தான் தெரியும். கணவன் மனைவிக்குள்ளே பிரிவும் ஏற்படும், ஜாக்கிரதையாக இருக்கணும். பொதுவாக பன்னெண்டாம் இடத்துல குரு விரயம் இருக்கிறதெல்லாம் விற்று சாப்பிடக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படும். பொதுவாக கடகராசி அப்படின்னு பார்த்தோம்னால் இந்த மாத பலாபலன்கள் என்னுடைய கணிப்பு பிரகாரம் ஒரு அறுபது சதவிகித நன்மைகள். கலைத்துறை, அரசியல்வாதிகள், பெண்கள், கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் இவங்களுக்கு அறுபது. விவசாயம், உத்தியோகம், தொழில், வியாபாரம், சுய தொழில் பண்ணக்கூடியவருக்கு ஒரு எழுபத்தஞ்சு சதவிகித நன்மைகள்னு வச்சுக்கலாம். இந்த மாதம் அதிர்ஷ்டமான வண்ணம் பச்சை, அனுகூலமான திசை மேற்கு, அது அதிர்ஷ்டமான எண் ஐந்து. வணங்க வேண்டிய தெய்வம் விநாயகப் பெருமான். மகா கணபதியை வணங்கி இந்த மாதத்தை இனிமையான மாதமாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.